வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பெரியவெட்டிங்கிற ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 29 கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர்லேயே லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் தடந்தாங்க. அகலம் பார்த்தீங்கன்னா 20 அடி அகலம் இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதே பிஏபி வாய்க்காலுங்க. இதுதான் நம்ம உள்ளே வரக்கான பாதைங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. காடு ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. பூமி ஒரே மட்டமாக வந்துடும், ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக 29 கிலோமீட்டருங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டிங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருங்க. இந்த லேண்டுக்கு வந்து உள்ளே வரக்கான தடம் பார்த்தீங்கன்னா 20 அடி அகலம் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.